இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இதற்குண்டான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பேசணும்னா ஜெயிக்கணும் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குடும்பத்துல மூதாதையரும் சரி, இல்லை இவங்களோட வம்சத்தினரும் சரி, ஒரு பெரிய விபத்தை எப்படி இருந்தாலும் இவங்க வந்து ஒரு 4-5 கலையை டச் பண்ணியிருப்பாங்க. அதை ஒர்க் அவுட் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் எடுத்து செய்யும்போது தனக்கு கீழ் பணி செய்யக்கூடியவங்களை அதிகாரம் செய்யக்கூட சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. aalayam selveer யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 27 நட்சத்திரங்களை பற்றின விஷயங்களை, அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் பற்றின விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம், வானத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, ஆனால் நம்ம எதுக்கு வெறும் ஜோதிடத்துறையில் 27 நட்சத்திரங்கள் மட்டும் எடுத்து பேசுகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சூரியன் நீள்வட்ட பாதையை சுத்தக்கூடிய, அதாவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டத்தை சுத்தக்கூடிய இடம், அந்த பாதையில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் ஜோதிடத்துல ரிஷிகள் முனிகள் எல்லாம் இந்த 27 நட்சத்திரத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல இருக்குதுங்க. இன்னொரு நட்சத்திரமும் இருக்கு ரகசியமா, 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அதனை பத்தின ரகசியங்களும் நம்ம இதுல பார்க்க போறோம். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள், ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் இந்த நட்சத்திரம் ராசி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட குணாதிசயங்களை 100க்கு 40% நம்ம சொல்லிடலாம். இவங்க இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்ல இருப்பாங்க, இந்த குணங்கள் இருப்பாங்க. நம்ம இந்த 27 நட்சத்திரத்துல என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம்? ஒருத்தருக்கு சக்சஸ் தரக்கூடிய உணவு எது, ஒருத்தர் எந்த ஆலயத்துக்கு போனா ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில நிறைய பிரச்சனைகள், மகிழ்ச்சிகளும் இருக்கு. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து கடன், இந்த மாதிரி சில ஒர்க் டென்ஷன், இல்லற வாழ்க்கை சரியில்லாமல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடியதை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, நீங்க பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல நின்னாரோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திர குணாதிசயங்களை வைத்து உங்களை நீங்க ஆரோ கிளென்ஸும் பண்ணிக்க முடியும். சக்சஸ் பொருளாதார ரீதியாக, உங்களோட குடும்ப வாழ்க்கை ரீதியாக சக்சஸ்களையும் சந்திக்க முடியும்.
ஸோ இப்போ பார்க்க போகிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது யாருன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுடைய ஜென்ம நட்சத்திரம்னு சில நூல்களில் இருக்குது, வைகாசி விசாகம்னு ஒரு சில நூல்களில் இருக்குது. முருகப்பெருமான் அவதரிச்சது அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இதற்குண்டான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இதுக்குண்டான அதிதேவதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அக்னி பகவான். சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிகப்படியான அதுலேயும் வந்து சில இடங்கள்ல வந்து இதை சைக்கோன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு பர்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும், இவன் புக் எடுத்தால் இந்த இடத்துல வைக்கணும், இவன் ட்ரெஸ் எடுத்தால் இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. பகட்டுத்தன்மை அதிகம் உடையக்கூடியவர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். ஒன்று ஓவர் பிரைட்டாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா அதிகமான பிளாக்கு கரும் நிறம், அதாவது தமிழனோட நிறம்னு சொல்லுவோம், அந்த நிறத்தை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு புது நிறமாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த சந்திரனை குரு பார்த்துருச்சுன்னா நல்லா கலராக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சனியோ அல்லது ராகுவோ தொடர்பு கொள்ளும் போது எது இருப்பாங்க. அடுத்தபடியாக இவங்களுடைய வாழ்க்கையோட சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அச்சீவ் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுதான் விஷயம். அதிகம் பேசாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னோட இடம் வரும்போதும் தன்னோட திறமை காட்டக்கூடிய இடத்துல மட்டும் பாயிண்டாக பேசக்கூடியவங்க. இதில் 30% பேர் லாயர், வாக்கால் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. டீச்சரிங், பிரின்சிபல், ப்ரொஃபஸரு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கிருத்திகையில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் தனக்குன்னு ஒரு வழியை வச்சு பயணிக்கக்கூடியவர்கள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா யோனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண் ஆடு. சரி, பெண் ஆடு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரோமங்கள் அதிகமாக இவங்களோட ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க அவங்க குடும்பத்தில் இருக்கிறத விட இவங்க உடம்புல வந்து ரோமங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்கும் ஸ்கின்னு. அந்த ட்ரைனஸ் வந்து அந்த உடம்புல தனியாக தெரியும். அதே போல் இவங்க வீட்டில் இவங்க தான் கொஞ்சம் நார்மல் ஹைட்டில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப குள்ளமும் கிடையாது, ஓவர் ஹைட்டும் கிடையாது, நார்மல் ஹைட்டில் இருக்கக்கூடியவங்க இவங்க தான் இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய பாரம்பரியத்துக்கு ஏற்றபடி நடந்துக்கிறவங்களாவும் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4 பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க அதாவது புஷ்கர்ண நவாம்சம்னு சொல்லுவாங்க. சில பாதங்களில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாக்கா வாழ்க்கையோட நிலையும் சரி, குடும்ப சூழ்நிலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் இந்த கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மிக சிறப்பானவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பேசணும்னா, ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே நிமிஷத்தில் ஜெயிச்சு அந்த இடத்த பிடிச்சிருவாங்க. இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு ஒன்றுன்னா இவங்களே உருவாக்குனதாக தான் இருக்குமே தவிர தனியாக ஒரு இடத்துல இருந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷமோ இல்லை ஒரு பிரச்சனையினாலும் இருக்காது. அதே போல் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் மூதாதையரும் சரி, இல்லை இவங்களோட வம்சத்தினரும் சரி, ஒரு பெரிய விபத்தை சந்தித்தவங்க இல்லை விபத்தில் இறந்தவங்க, சடனாக என்னன்னே தெரியல இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இவங்களோட வம்சத்தில் இருக்கும். அதே போல் தந்தை வம்சத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும். ஸோ 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மனசுக்குள்ள கோபத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய இயலாமைய பெரிய விஷயமா பேசக்கூடியவங்க இவங்க தான். என்ன இருக்கோ அதை வச்சு வா. ஏன்னா 2ஆம் பாதம் சொல்லும்போது சனி பகவான் சம்மந்தப்படுவார். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாததை சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. யார் எவருன்னு கிடையாது, எல்லார்கிட்டையும் அதிகமாக பேசக்கூடியவங்க. 1ஆம் பாதத்தில் இருக்கவங்க தனக்குன்னு உண்டான பாதையில் மட்டும் போகிறவங்க. இந்த 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம், ஏன்னா இந்த 1ஆம் பாதத்தில் கடைசி நாளிகையில் பிறந்தவங்களும் சரி, இந்த 2ல் பிறந்தவங்களும் இது அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு எப்படி வாழ்க்கையை நடத்தலான்னு எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா, இப்போ நிறைய கலைகள் படிக்கணும்னு ஆசை இருக்கக்கூடியவங்க எப்படி இருந்தாலும் இவங்க வந்து ஒரு 4-5 கலையை டச் பண்ணியிருப்பாங்க. அதை ஒர்க் அவுட் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 40% ஒர்க் அவுட் பண்ணாமல் அடுத்து அடுத்து அடுத்துன்னு போகிறவங்களா இருப்பாங்க. 3ஆம் பாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சவங்களா இருப்பாங்க. உடம்புல வந்து கால்சியம் சத்து குறைஞ்சவங்களா இருப்பாங்க. தொழிலை விட அடிமை வேலை ஜாப் தான் இவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். தொழில் எடுத்து செய்யும்போது தனக்கு கீழ் பணி செய்யக்கூடியவங்கள அதிகாரம் செய்யக்கூட தெரியாதவர்கள் இவர் தான். அதே போல் பேச தெரியாதவர்கள் அப்படின்றத கிருத்திகை 3ஆம் பாதத்தை நம்ம சொல்லலாம். கிருத்திகை 4ஆம் பாதம் மிக பொறுமைசாலி, செல்வந்தர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் பட்ஜெட் போட்டோ ஒரு கால்குலேஷன் போட்டோ இயங்கக்கூடியவங்க. வீட்டில் ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடாக செய்யக்கூடியவங்க, ஒரு பெண் தெய்வம் கூடவே இருக்கக்கூடியவங்க. ஸோ இதுதான் கிருத்திகையோடைய குணங்கள். கிருத்திகையோட பொது குணம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த இடத்துலையும் தலைமை பொறுப்பு. இப்போ ஒரு டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டாவது இவங்க தான் இருப்பாங்க. இவங்க சொல்லி இவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நடக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதே போல் இல்லற வாழ்க்கையில் தனக்கு ஏற்ற அடி இன்பங்கள் குறைவு சந்திச்சவங்களா இருப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீண்ட காலம் வாழ்வாங்க. தாம்பத்திய நிலையில் குறைகளை சந்திச்சவங்க இருப்பாங்க. புத்திர பாக்கியம் நிறைஞ்ச ஜாதகம், நிறைஞ்ச நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரம். சூரியனுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரம். வாழ்க்கையில ஒரு சில பாதியில ஊரு விட்டு ஊர் செல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல தங்களுடைய உயர்வுக்காக எந்த ஒரு எஃபெக்டும் போடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரியான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேரிச்சம்பழம். கிருத்திகை நட்சத்திரத்துடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். அதே போல் இவங்க தானம் செய்ய வேண்டிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். எங்கே போனாலும் சரி ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்டு உங்கள் வேலையை தொடங்குறது சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க ஒரு இறைவனுக்கு மலர் சாத்துறாங்க அப்படின்னாக்கா செவ்வரளி மலர் சாத்துறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவப்பு வண்ணங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல் இவங்களுக்கு உண்டான வழிபாடு ஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தை எப்போதும் இவங்க போய் பார்த்துட்டு வர்றது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் வழிபாடு செய்கிறதும் சரி, திருச்செந்தூர் முருகரை இந்த நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு செய்கிறதும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கிருத்திகை நட்சத்திர நபர்கள் அப்படின்னு பேசும்போது தங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களில் வந்து சில இடங்கள்ல அமைதி காத்துட்டு போகிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பகட்டுத்தன்மையை குறைச்சிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த கேர்லெஸ், அங்கே தான் கேர்லெஸ், அதை தூக்கி போட்டுட்டிங்கன்னா நல்ல செல்வந்தராக வாழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஃபஸ்ட்டே சொன்னேன், சூரிய பகவான் தன்னுடைய சாப விமோச்சனம் பெற்ற கோவில்னு ஒன்று இருக்குங்க, திருமீஞ்சூர் லலிதாம்பிகை. அங்கே போனீங்கனாலே அங்கே ஸ்தலத்தில் இருக்கும். சூரியன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்குன இடம். அப்போ உங்களோட வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க, அதே போல் கடன் சார்ந்த விஷயத்தில் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க, உடல் ஆர்கன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு அந்த திருமீஞ்சூர் லலிதாம்பிகையை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பிள்ளைகள் வழியில் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள எல்லாருக்குமே சிசரியன் ஆயிடுச்சு. ஆனால் இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரசவம்னு இருக்கும்போதே, நார்மல் டெலிவரின்னு இருக்கும்போதே இந்த கிருத்திகையில் பிறக்கிற குழந்தைக்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இல்லை தாயாருக்கு அதிக ரத்தப்போக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, நான் இந்த கடைசி பாதத்தில் பிறந்துட்டேன், பரணியா கிருத்திகையா தெரில, கிருத்திகையா ரோஹிணியா தெரிலன்னு சொல்லும்போது இந்த சின்ன சின்ன கொஸ்டின்ஸை நீங்கள் கேட்கும்போது சிறப்பாக சிறப்பு. அதே போல் ஒற்றை தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பிரதோஷ வேளையில் சிவனை போய் வழிபாடு செய்கிறது இந்த ஒற்றை தலைவலி சார்ந்த விஷயங்களை நீக்கி கொடுக்கும். நன்றி.